நான் உங்களின் archu yoshwa channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கையில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போதைக்கு பப்புன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அது நல்லா இருந்தது. அதுக்குரிய ஐட்டம் எல்லாமே வீட்டில் இருந்துச்சு. சரி அதை செய்யலான்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாங்க அந்த வீடியோ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரை நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வீடியோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம egg Lalipup செய்வதற்கான தேவையான ஐட்டம்ஸ் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு, கொத்தமல்லி. இதை தான் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். ஸோ வந்துட்டு நீங்கள் egg Lalipup செய்யணும் அப்படின்னா இந்த ஐட்டம் மட்டும் நீங்கள் எடுத்து நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக அந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணியிருக்கிறேன்ட்டு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வந்துட்டு நம்ம தேவையான அளவு முட்டை எடுத்து வேக போட்டிருப்போம். எக்கு வந்து நான் வந்து நாலு எக்கு தான் வேக போட்டிருந்தேன். ஸோ அது நல்லா வேக வேகணும். நல்லா வெந்து கடினமாக கல் மாதிரி இருக்கிற மாதிரி வேக வேக வைக்கணும். அதை நல்லா வேக வச்சு எடுத்து நம்ம அந்த மாதிரி சீவிக்கணும். சீவி அதை அந்த முட்டை எக்கை வந்து நல்லா தூள் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள் நான் எந்த மாதிரி சீவிக்கிட்டு இருக்கிறேன்னு பாருங்கள்.
நல்லா அழகாக தெரியுதா?
இந்த வீடியோவில் உள்ள மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சேன், நான் இப்படி தான் செஞ்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், நான் எல்லா எக்கையுமே எடுத்து நல்லா சீவிக்கிட்டேன்.
இப்போ நம்ம தேவையான அளவு எக்கை எடுத்து நம்ம வந்து
நல்லா அதை தூள் பண்ணியாச்சு. தூள் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, இதுதான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது எக்கு எக்கு லாலிபப்புக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வந்து இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆனால் அது செய்கிறதுக்கு வந்துட்டு ரொம்பவே பொறுமை வேணுங்க. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு அல்லது ரஸ்க்கு ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று கிடைக்கிறத எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரஸ்க்கு, நான் என்கிட்ட ப்ரெட்டு இல்லை, அதனால் ரஸ்க் எடுத்துருக்கேன். இது வந்து பல்ஸில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி நான் எடுத்துட்டேன்.
நல்லா அப்படியே விழுகிறது.
இப்போ வந்து எக்கோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நான் எக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். தூள் பண்ண எக்கை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா பச்சை மிளகா ஆட் பண்ணணும்,
பச்சை மிளகாய் நான் எடிட் பண்ணையில் சொல்லிக்கிறேன்.
அப்புறம் கேரட்,
இந்த இது தெரியுது.
அப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மைதா மாவு சேர்க்க போகிறோம்.
ஆமாம், மைதா மாவு.
மைதா மாவுக்கு அப்புறம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள்.
ம்.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நான் ஆட் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கையால்
ஸ்டாண்டில் வச்சுருவீங்களா?
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கணும் எல்லாத்தையுமே. எக்கு, ஆனியன், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, தனி மிளகாத்தூள்,
லைட் எரியுதுன்னா எரியுதா?
இல்லை, வெளிச்சம்
மஞ்சள் தூள், அப்புறம் மைதா மாவு, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும்.
எரியுதா? எங்கா?
ம். இவர் ஒன்றே ஒன்று மறந்துட்டான்.
ம், எனக்கே அளவு தெரியாதுக்கா. சாப்பாட்டுலேயே காலைல நான் செஞ்சதையே அக்காவை தான் உப்பு பார்க்க சொன்னேன்.
இப்போ நம்ம லாஸ்ட்டில் உப்பு சேர்த்துக்கணும். நைஸ் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம வந்து உருண்டை பிடிக்கலாம். இப்போ நல்லா மாவெல்லாம் பிசைஞ்சாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்குவோம். எல்லாத்துலேயும் வந்துட்டு நம்ம நல்லா குட்டி குட்டி உருண்டையாக நம்ம வந்து தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது.
மெதுவாக
தண்ணி வந்து தேவையான அளவு தான் சேர்க்கணும். இல்லாட்டி வந்து நமக்கு சரியாக உருண்டை பிடிக்க முடியாது. தண்ணி வந்து போதுமான அளவு சேர்த்துருக்குறேன்னா அது மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கனால கையில் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எக்கு இல்லை ஃபுல்லாக நமக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும் செய்யல. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயம் நறுக்கணும்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு குட்டி குட்டி உருண்டையாக எல்லா மாவையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பிளேட்டு ஃபுல்லாக நான் வந்துட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். மா எவ்வளோ நம்மக்கிட்ட இருந்ததோ அது எல்லாத்துக்கும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சி நீங்களும் வச்சுக்கணும். லாஸ்ட்டில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு நம்ம பல்ஸில் வச்சு ப்ரெட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதுதான் இது. ப்ரெட்டையும் வச்சுக்கிட்டு அது பக்கத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அதை தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சோண்டு எடுத்து கலக்கி வச்சுக்கணும். அந்த ப்ரெட்டை நனைச்சி கார்ன்ஃப்ளவர் மாவில் விட்டு நம்ம வந்து இப்போ வந்து அதை வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துட்டா egg Lalipup ரெடி. இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு எண்ணெயில் போட்டு நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்ருக்குறோம். ஸோ அது வந்து நல்லா வேகணும். இந்த மாதிரி வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும்.
இந்த மாதிரி நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துக்கணும். இப்படி தான் எல்லா மாவுலையும் செய்யணும். எல்லா உருண்டையிலையும் இந்த மாதிரி தான் எண்ணெயில் போட்டு போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். ப்ரெட்டில் தொட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவரில் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தால் நமக்கு நல்ல ஒரு லாலிபப்பு, egg Lalipup கிடச்சிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் எக்கில் ப்ரெட்டில் தொட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் உதிர்ந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு ப்ரெட்டில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவில் தொட்டு தான் போடணும். நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி வருது அப்படின்ட்டு. எனக்கு எக்கு பிடிக்காது அப்படின்றவங்க கார்ன்ஃப்ளவர் மாவில் ஆட் பண்ணி கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் பிடிக்காதுன்றவங்க எக்குல மிக்ஸ் பண்ணி போட்டு செஞ்சு சாப்பிடலாம். அதுவும் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். நம்ம எல்லாத்தையும் செஞ்சு முடித்தாச்சு. இப்போ வந்து லாலிபப் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கும் லாஸ்ட்டு ஃபினிஷிங். பாருங்கள், பார்க்கையிலே எப்படி நல்லா இருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற டைமிங்கில் ஏதாவது சாப்பிடணும்னு தோணையில் நீங்கள் இந்த மாதிரி egg இருந்துச்சுன்னா, நீங்கள் இந்த ஐட்டம்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. என்ன எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணையில் நமக்கு ஒரு அந்த ஸ்மெல்லு ஒன்று பிடிக்காது, egg smell. ஆனால் செஞ்சு செஞ்சு இந்த மாதிரி வச்சு சாப்பிடையில செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. அது நம்ம செய்யல தான் ஒரு மாதிரி அந்த ஸ்மெல்லு ஒரு வாடை வரும். மற்றபடி செஞ்சு சாப்பிடையில வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இது வந்து லாலிபப் எடுத்து சாஸு வச்சு சாஸ் வச்சு நம்ம சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அதை ஊத்திட்டு எடுங்கக்கா.
ம்.
இப்போ சாஸ் நம்ம சேர்த்து இது கூட சாப்பிட்டோம் அப்படின்னா
ஆமா.
போதும் போதும்.
ரொம்ப வேறு லெவல் டேஸ்ட்டுங்க இது உண்மையிலேயே. நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே தொட்டு சாஸ்ல. ம்.
நம்ம egg Lalipup செஞ்சு முடிச்சாச்சு, ஃபினிஷிங் அவ்வளோதான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.